ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். ஆசாரியனுடைய ஆசீர்வாதம் என்று சொல்லப்படுகிற இவ்வண்ணமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பெற்ற கட்டளையிலே ஒன்றை நாம் இந்த வசனத்திலே வாசித்தோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தமது முகத்தை தேவ ஜனங்களின் மேல் பிரகாசிக்க பண்ணி அவர்களுக்கு தமது கிருபையை கட்டளையிடுகிறார். இப்படியாக இந்த ஆசீர்வாத வார்த்தை இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் அவர் தமது முகத்தை தம்மை தேடுகிறவர்கள் மேல் விளங்க செய்கிறார். அவர் தமது முகத்தின் பிரகாசத்தை தம்முடைய பிள்ளைகளில் விளங்க செய்கிறார். அப்படிப்பட்ட கிருபை இந்த நாளிலும் உங்களில் விளங்குவதாக. தேவ மகிமையின் பிரசன்னம், பிரகாசம் உங்களில் விளங்கட்டும். Praise the Lord.